இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் பகுதியை சேர்ந்தவர் சிகாமணி என்பவர் துபாயில் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். இவருக்கு துபாயில் பணியாற்றி வந்த கோவையை சேர்ந்த சாரதா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. அண்மையில் துபாயிலிருந்து சாரதா கோவைக்கு திரும்பினார். இந்த நிலைமையில்தான் ஒரு சமாதான பேச்சுக்காக வந்த டிராவல்ஸ் அதிபரை தீர்த்து கட்டிவிட்டாராம் இந்த சாரதா. என்ன நடந்தது என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள விளாத்தூர் பகுதியை சேர்ந்த 47 வயது ஆகக்கூடிய சிகாமணி துபாயில் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். இவருக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். துபாயில் வசித்து வந்த சிகாமணிக்கு அங்கு தன்னிடம் பணியாற்றிய கோவையை சேர்ந்த 32 வயதான சாரதா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. மேலும் அவர்களுக்குள் பணம் கொடுக்கல் வாங்கலும் இருந்து வந்திருக்கிறதாம். இந்த நிலைமையில்தான் திடீரென அவர்களுக்கு பணம் தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டதால் துபாயிலிருந்து சாரதா கோவைக்கு திரும்பிவிட்டார். அவரை சமாதானப்படுத்துவதற்காக சிகாமணி முயற்சி செய்துள்ளார். இதற்காக அவர் கடந்த மாதம் 21ஆம் தேதி துபாயிலிருந்து கோவைக்கு வந்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் கரூர் மாவட்டம் பொன்னமராவதியை அடுத்த பரமத்தியில் உள்ள காட்டுப்பகுதியில் ஆண் உடல் ஒன்று கிடந்திருக்கிறது. இந்த உடல் குறித்த அங்க அடையாளங்களை பார்த்த போலீசாருக்கு மாயமானதாக கருதப்பட்ட சிகாமணியாக இருக்கலாம் என்கிற சந்தேகம் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையை சேர்ந்த 69 வயதான தியாகராஜன் என்பவர் கோவை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அவரிடம் நடத்திய விசாரணையில் சிகாமணியை விருந்துக்கு அழைத்து மதுவிலும் கோழிக்கறியிலும் அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து அவரை கொன்று உடலை கரூர் பகுதியில் வீசியதாக அவர் சொல்லியிருக்கிறார். மேலும் இந்த கொலையில் தியாகராஜனுடைய கள்ளக்காதலி கோமதி, சிகாமணியின் கள்ளக்காதலி சாரதா, நிலா, சுவாதி, கூலிப்படையை சேர்ந்த புதியவன் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதில் சாரதா தவிர 5 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தலைமறைவாக இருக்கக்கூடிய சாரதாவை போலீசார் தீவிரமாக தேடி வந்தார்கள். இதற்கிடையில் மணியன்காரன் பாளையம் பகுதியில் சாரதா பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் போலீசாருக்கு கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் நேரில் சென்று சாரதாவை கைது செய்தனர். சாரதா போலீசாரிடம் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் துபாயில் இருந்தபோது சிகாமணி தன்னை அடித்து கொடுமைப்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதனை தியாகராஜன் உள்ளிட்டோரிடம் தெரிவித்து அவரை பழிவாங்க திட்டமிட்டு கொலை செய்து கரூருக்கு கொண்டு சென்று உடலை வீசியதாகவும் கூறியிருக்கிறார். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.